தமிழகம் வழியாக திருப்பதிக்கு புதிய ரயில் சேவையானது அறிமுகப்படுத்தப்பட உள்ளது. ஓசூர் தர்மபுரி வழியாக செல்லும் ரயில்கள் வந்து மாற்றுப்பாதையில் இயங்க இருக்குது. இனிமேல் வந்து மெமு ட்ரெயின்ஸ் எல்லாத்துலேயும் வந்து பன்னிரெண்டு பெட்டிகளை நடைமுறைப்படுத்த போகிறாங்க. ஹைதராபாத் கன்னியாகுமரி ரயிலில் வந்து முன்பதிவில்லா பெட்டிகள் வந்து இனிமேல் கிடையாது. இது எல்லாத்தையும் பற்றி இந்த ஒரு வீடியோவில் டீட்டெயிலாக பார்க்கலாம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். Train number one seven four two three one seven four two four Tirupati Chikmagalur Chikmagalur Tirupati இடையே வாராந்திர ரயில் சேவையானது சவுத் சென்ட்ரல் ரயில்வேயானது அறிமுகப்படுத்துகிறாங்க. இதுக்கு வந்து ரயில்வே வாரியம் வந்து ஒப்புதல் வழங்கிருச்சு. இந்த ரயில் இயக்கும் தேதியானது ஏர்லி கன்வீனியன்ட் டேட், அதாவது பின்னர் அறிவிக்கப்படும் சொல்லியிருக்காங்க. இந்த ரயில் தமிழகத்தின் எந்த ஒரு பகுதியாக போக போகுதுன்னு அப்படிங்கிற பார்த்துடலாம். இந்த ரயில் வந்து திருப்பதியிலிருந்து எல்லா வியாழக்கிழமைகளிலும் இரவு ஒன்பது மணிக்கு புறப்பட்டு இரவு பதினொன்று பதினெட்டுக்கு காட்பாடி சந்திப்பை வந்து சேரும். தமிழகத்தில் இந்த ரயிலுக்கு வந்து இன்னொரு ஸ்டாப் இருக்குது, திருப்பத்தூர். தமிழ்நாட்டில் இந்த ரயில் வந்து காட்பாடி சந்திப்பில் நிற்கிது. ஏன்னா காட்பாடி வந்து ரொம்ப முக்கியமான சந்திப்பாக இருக்குது. அதே போல் சிக்மகளூருக்கு நேரடி ரயில் சேவை என்பது எங்கேருந்து கிடையாது. ஸோ காட்பாடி வரும்போது எல்லாரும் வந்து இந்த ரயிலை பயன்படுத்தி நேரடியாக சிக்மகளூருக்கு போய்க்க முடியும். சிக்மகளூர்லேருந்து எல்லா வெள்ளிக்கிழமைகளிலும் மாலை ஐந்து முப்பது மணிக்கு புறப்படும் ரயிலானது காட்பாடி சந்திப்பை காலை ஐந்து முப்பது மணிக்கு வந்து சேரும். காட்பாடியிலிருந்து ஐந்து முப்பத்தி ஐந்து மணிக்கு புறப்படும் ரயிலானது திருப்பதியை காலை ஏழு நாற்பதற்கு சென்று சேரும். ஓசூர் தருமபுரி வழியாக இயங்கும் மூன்று ரயில்கள் வந்து ஜூலை மாதம் ஒரு நாள் மட்டும் வந்து கிருஷ்ணராஜபுரம் பங்கார்பேட்டை வழியாக இயங்க இருக்கு. Train number double one zero one four Coimbatore ரயில் நிலையத்திலிருந்து வருகின்ற ஜூலை ஆறாம் தேதி காலை எட்டு ஐம்பது மணிக்கு புறப்படும் கோயம்புத்தூர் லோகமான்ய திலக் ரயிலானது கோயம்புத்தூர்லேருந்து புறப்பட்டு பங்காரப்பேட்டை கிருஷ்ணராஜபுரம் வழியாக வந்து செல்ல இருக்குது. இந்த ரயிலானது அன்றைய தினம் வந்து ஓசூர் மற்றும் தருமபுரி ஆகிய ரயில் நிலையங்கள் செல்லாது. Train number one six two double one Yesvantpur ரயில் நிலையத்திலிருந்து வருகின்ற ஜூலை ஆறாம் தேதி மாலை மூன்று ஐம்பத்தி ஐந்து மணிக்கு புறப்படும் யஸ்வந்த்பூர் சேலம் அன்ரிசர்வ்டு எக்ஸ்பிரஸ் ரயிலானது எஸ்எம்விடி பெங்களூரு கிருஷ்ணராஜபுரம் ஜோலார்பேட்டை வழியாக சேலம் ரயில் நிலையத்தை சென்று சேரும். இந்த ரயிலானது பெலந்தூர் ரோடு முதல் ஓமலூர் வரை எந்த ஒரு ரயில் நிலையமும் செல்லாது. ஏன்னா வந்து இந்த ரயில் வந்து மாற்றுப்பாதையில் எங்கே இருக்குது. Train number one seven two three five S M V T Bengaluru ரயில் நிலையத்திலிருந்து நாகர்கோவில் வரை இயக்கப்படும் எஸ்எம்விடி பெங்களூரு நாகர்கோவில் ரயிலானது வருகின்ற ஜூலை ஆறாம் தேதி எஸ்எம்விடி பெங்களூரிலிருந்து மாலை ஐந்தே கால் மணிக்கு புறப்பட்டு கிருஷ்ணராஜபுரம் ஜோலார்பேட்டை வழியாக சேலம் ரயில் நிலையத்தை வந்து வந்து சேரும். இந்த ரயிலானது ஓசூர் மற்றும் தருமபுரி ஆகிய ரயில் நிலையங்களுக்கு அன்றைய தினம் செல்லாது. Train number zero seven two three zero zero seven two two nine Hyderabad Kanyakumari Kanyakumari Hyderabad ரயிலில் வந்து அன்ரிசர்வ்டு பெட்டிகள் அப்படிங்கிறது கிடையாது, இருக்காது. ஏன்னா வந்து இந்த ரயில் வந்து இதுக்கு முன்னே வந்து சார்லப்பள்ளி கன்னியாகுமரி வழியாக இயங்கும் போது இந்த ரயிலோட ரேக் ஷேரிங் வந்து வேறு மாதிரி இருந்துச்சு. இப்போ வந்து ஹைதராபாத்துக்கு மாற்றினால இந்த ரயிலோட ரேக் ஷேரிங் வந்து மாறி இருக்குது. அதனால வந்து இந்த ஒரு மாற்றம் வந்திருக்கு. இந்த ரிவைஸ்டு கோச் காம்போசிஷனும் இதோட சர்வீஸும் இப்போ பார்த்துடலாம். Train number zero seven two three zero Hyderabad ரயில் நிலையத்திலிருந்து ஜூலை ரெண்டு ஒம்பது பதினாறு இருபத்தி மூன்று ஆகிய தேதிகளில் புறப்படும் ஹைதராபாத் கன்னியாகுமரி ரயிலானது ஹைதராபாத்திலிருந்து மாலை ஐந்து இருபது மணிக்கு புறப்பட்டு மறுநாள் அதிகாலை இரண்டு முப்பது மணிக்கு கன்னியாகுமரி ரயில் நிலையத்தை வந்து சேரும். Train number zero seven two two nine Kanyakumari ரயில் நிலையத்திலிருந்து ஜூலை நான்கு, பதினொன்று, பதினெட்டு, இருபத்தி ஐந்து ஆகிய தேதிகளில் வெள்ளிக்கிழமை காலை ஐந்து பதினைந்து மணிக்கு புறப்படும் கன்னியாகுமரி ஹைதராபாத் ரயிலானது மறுநாள் மதியம் இரண்டு முப்பது மணிக்கு ஹைதராபாத் ரயில் நிலையத்தை சென்று சேரும். அடுத்து இந்த ரயிலோட ரிவைஸ்டு கோச் காம்போசிஷன் பார்த்தோம்னா, இந்த ட்ரெயினில் வந்து ரெண்டு ஏசி டூ டயர், ரெண்டு ஏசி த்ரீ டயர், பதினெட்டு ஸ்லீப்பர், ரெண்டு எஸ்ஆர்ஆர்டி கொடுத்துருக்காங்க. மொத்தமாக வந்து இருபத்தி நாலு ஐசிஎஃப் பெட்டிகளை கொண்டு இந்த ரயிலானது இயக்கப்பட உள்ளது. இந்த ரயிலோட நிறுத்தங்கள் பார்த்தோம்னா நாகர்கோவில், வள்ளியூர், திருநெல்வேலி, கோவில்பட்டி, சாத்தூர், விருதுநகர், மதுரை, கொடைக்கானல் ரோடு, திண்டுக்கல், திருச்சி, தஞ்சாவூர், கும்பகோணம், மயிலாடுதுறை, சிதம்பரம், திருப்பாதிரிப்புலியூர், விழுப்புரம், திருவண்ணாமலை, காட்பாடி ஆகிய ரயில் நிலையங்களில் தமிழ்நாட்டில் வந்து இரு திசைகளிலும் நின்று செல்லும். சென்னை கோட்டத்தில் இயக்கப்படும் EMU ரயில்கள் வந்து ஒன்பது பெட்டிகளிலிருந்து பன்னிரெண்டு பெட்டிகளாக உயர்த்த இருக்காங்க. எந்தெந்த செக்ஷன் பார்த்தோம்னா சென்னை பீச் செங்கல்பட்டு மற்றும் வந்து சென்னை பீச் அரக்கோணம், சென்னை பீச் சூலூர்பேட்டை மற்றும் வந்து கும்மிடிப்பூண்டி ஆகிய செக்ஷனில் தான் வந்து இந்த ஒரு இன்க்ரீஸ் கொண்டு வர இருக்காங்க. இதனால் என்னென்னு பார்த்தீங்கன்னா இருபத்தி ஒரு சதவீதம் பயணிகள் வந்து கூடுதலாக பயணிக்க முடியும். கிட்டத்தட்ட நான்கு லட்சம் பயணிகளுக்கு வந்து கூடுதலாக பயணிக்கிறதுக்கு வசதி ஏற்பட்டுள்ளது. இந்த ஒரு தகவல் அவ்வளவுதான். இந்த ஒரு தகவல் மற்றவங்களுக்கும் பயனுள்ளதாக இருக்கும் அப்படின்னு நினச்சிங்கன்னா நம்மளோட வீடியோ உங்களோட ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கும் ஷேர் பண்ணுங்கள். நம்மளோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங்.